எல்லாருக்கும் வணக்கங்க. KATRAL AZHAGU IAS ACADEMY சார்பாக உங்களை நான் வரவேற்கிறேன். ஸோ இன்றைக்கி day 6. So 40 days, last 40 days group 4 challenge வந்து பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இன்றைக்கி டே 6ங்க. ஸோ 5 நாள் வந்து முடிஞ்சது, இன்றைக்கி 6வது நாள். ஸோ இன்றைக்கி என்னெல்லாம் பண்ணோம் அப்படிங்கிறதாங்க பார்க்க போகிறேன். ஸோ மார்னிங் 8 o'clockங்க எல்லாமே நம்ம கொஸ்டின்ஸ் PDF வந்து போடுவோம். ப்ளஸ் நிறைய பேருக்கு கொஞ்சம் பர்சனலாக மெசேஜ் பண்ணியிருப்பாங்க, அதெல்லாம் welcome பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணவங்கள welcome பண்ணிவிட்டு பர்சனல் மெசேஜ்லாம் பார்த்துட்டு நம்ம வந்து உட்காந்தோங்க. ஸோ லாஸ்ட்டாக நம்ம வந்து நேற்று எல்லா லெசனையுமே நம்ம வந்து முடிச்சிருந்தோங்க. ஸோ அதுதான் இன்றைக்கி அப்போ வந்து நம்ம தமிழ் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணலாம். நேற்று தான் வந்து ஃபுல்லாக GS பண்ணிட்டோம், இன்றைக்கி தமிழ் பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியாவில் தான் உட்காந்துருந்தேன். ஸோ அந்த தமிழ் அப்படிங்கிற பட்சத்தில் மேக்ஸும் தமிழும் வந்து பார்த்துடலாம். எப்படியாச்சும் ஒரு 3 இல்லைனா 5 யூனிட்டாவது முடிக்கணும் இல்லை அப்படிங்கிற டார்கெட்டை தாங்க உட்காந்துருந்தேன் ஒரு நாளைக்குள்ளே. சரின்ட்டு படிக்க ஆரம்பித்தேங்க. மேக்ஸ் பார்த்துட்டேன். மேக்ஸ் பார்த்துட்டு நான் எடுத்தது என்னென்னா, சரி 10th இதெல்லாம் எடுக்க வேணாம், நம்ம வந்து கரெக்டாக வந்து நம்ம தமிழ் எடுத்துடலாம் 6th இருந்து அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்தேன் காலையில். ஸோ காலையில் வந்து ஒரு ஃபஸ்ட்டு 3 யூனிட் வந்து படித்தாங்க. 6th term 1 வந்து படிச்சுட்டு இருந்தேன். ஸோ வந்து 2.5 யூனிட் கிட்ட முடிச்சு வச்சுட்டு போயிருந்தேன். அப்புறம் வரதுக்கே 2:30 ஆயிடுச்சு. மத்தியானம் வந்து ஃபுட்டு ஸோ சாப்பிட்டுட்டு வந்தேங்க. வந்ததுக்கு முன்னாடி நம்ம வந்து நிறைய ஆர்டர்ஸ் வந்து வந்தது. நம்ம நேற்று மே டே ஆஃபர் வந்து கொடுத்துட்டு வந்தோங்க. ஸோ மே 1 அப்படிங்கிற பட்சத்தில் ஆஃபர் வந்து கொடுத்தோம். ஸோ இது வந்து நார்மலாக அந்த கியூ பேங்க் செட்டு வந்து வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு 725, ஸோ ப்ளஸ் டெலிவரி சார்ஜஸ் வந்து வரும். ஸோ ஆனால் இந்த மே எடிஷன் ஸ்பெஷல் எடிஷன் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ இது வந்து மே டே ஆஃபர், இந்த ஒரு நாள் மட்டும்தான் இருக்கும். நேற்று மட்டும் தாங்க இருந்தது. ஸோ வந்து அந்த ஒரு நாள் மே டேயில் வந்து என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஃப்ரீ டெலிவரி ப்ளஸ் வந்து ரேட்டு வந்து ஃப்ளாட் 250 ஆஃபர் அது வந்து கொடுத்துட்ருக்கோங்க. So free delivery special edition book வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ இது வந்து நிறைய பேர் வந்து ஆர்டர் போட்டிருந்தீங்க. ஸோ அவங்க எல்லாத்துக்கும் இது வந்து அப்போ பாதி பேர் தான் வந்து இதை நான் ப்ராசஸ் பண்ணிட்டு வந்தேன். ஸோ அதுக்கப்புறம் ஈவினிங் மத்தியானத்துக்கு அப்புறம் நிறைய பேர் வந்து இன்னும் கொஞ்சம் ஆர்டர் பண்ணியிருந்தீங்க. ஸோ இது காலையில் மார்னிங்கே வந்து நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தீங்க. ஸோ அவங்களோடதுக்கு இதை நான் வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தேங்க. ஸோ இதெல்லாம் வந்து ப்ராசஸ் பண்ணணும், அதுக்காக தான் எடுத்துகிட்டு வந்தேன். மே 1 கொரியர் ஆஃபீஸ் இல்லை. ஸோ அதனால் நம்ம வந்து பேக்கிங் ஒர்க் மட்டும் பண்ணி வச்சுட்டு 6th 7th வந்து 6th எல்லா யூனிட்டையும் வந்து படிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு 3 புக்கையும் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. ஸோ முதல்ல first term, second term, third term படிச்சிடலான்ட்டு. ஆனால் ஃபஸ்ட் டேர்மில் பாதி முடிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு டேர்ம் அப்படிங்கும்போது ஒரு 3 யூனிட் வருங்க. அதில் வந்து ஒரு 2.75 செய்யுள் வரைக்கும் முடிச்சிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். 3வது யூனிட்டில் அது வரைக்கும் முடிச்சு வச்சுட்டு போயிட்டு தான் வந்தேன். ஸோ 2:20 வந்து ஆயிடுச்சு. சரி ஓகே சாப்பிட்டு வந்துட்டு அடுத்து உட்காரலாம் அப்படின்ட்டு உட்காந்துருந்தாங்க. ஸோ டைம் பார்த்திங்க அப்படின்னா நைட்டு வந்து 9, ஸோ 8:56. ஸோ இப்போது வரைக்கும் நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறதாங்க இந்த வீடியோ நான் சொல்ல போகிறேன். ஸோ நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ நம்ம விட்ட இடத்துல இருந்து நம்ம வந்து ஃபஸ்ட் நான் ரிவிஷன் பண்ணேன். 3 யூனிட் வந்து படிக்கணும். அதாவது இன்றைக்கி 3 to 5 unit வந்து படிக்கணும்னு பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ ஆனால் நான் வந்து இன்றைக்கி என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னா தமிழ். ஸோ 6th first டேர்மில் இருக்கக்கூடிய மார்னிங்லேருந்து என்ன பண்ணேன் அப்படின்னு நான் சொல்லிடுறேன். 6th first டேர்மில் இருக்கக்கூடிய 3 யூனிட்டுமே வந்து முடிச்சிட்டாங்க. ஸோ ஃபஸ்ட் டேர்மில் இருக்கக்கூடிய 3 யூனிட் ஃபஸ்ட் நான் வந்து மேக்ஸ் போட்டு பார்த்துருவேன் எப்போவுமே காலையில். ஸோ மேக்ஸ் ஒரு 1 hour போட்டு பார்த்ததுக்கப்புறம் 6th படிக்க உட்காந்தேன். 6th படிக்க உட்காந்து 3 யூனிட்டு முடிச்சிட்டாங்க. ஸோ 3 யூனிட் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு இந்த மாதிரி தாங்க இருக்கும். ஸோ இது எல்லாமே நான் வந்து புக்லேயே மார்க்கிங். ஸோ இது வந்து ஏன் கிழிஞ்சிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து நான் புக்கை கலெக்ட் பண்ணாங்க ஒருத்தங்கிட்ட இருந்து. ஸோ அவங்களே வந்து இப்படி தான் வச்சிருந்தாங்க. அவங்க எதுக்கு இதை வந்து கிழிச்சிருக்காங்க, எதுவும் படத்துக்கு கிழிச்சிருக்காங்களா இல்லை என்னென்னு எனக்கு வந்து ஐடியா இல்லை. ஸோ ஆனால் இப்படி இருந்ததுனால நான் என்ன பண்ணிடுவேன் அப்படின்னா, நான் வந்து எழுதி வச்சிருவேன். கிட்ட அந்த இடத்துல என்னென்ன இருந்ததோ அதெல்லாம் பக்கத்தில் வந்து எழுதி வச்சிருவேன். ஒரு எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த இதோட நூல்வெளி வந்து வந்திருக்கும்.
ஸோ இந்த செய்யுளோட நூல் வழியை நான் சைடில் வந்து எழுதி வச்சுருவேன். ஸோ இந்த மாதிரி எழுதி வச்சுருப்பேன். ஏன்னா வந்து அவங்க புக்கு ஏன் கிழிச்சிங்கன்னு அவங்கள்ட்ட கேட்க முடியாதுல்ல. ஸோ அவங்கள்ட்ட நானே கஷ்டப்பட்டு கலெக்ட் பண்ணியிருந்தேன். அதனால் நம்ம கேட்கல என்ன அப்படிங்கிறது. ஸோ அதையும் மீறி தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நான் வந்து பிடிஎஃபாக வச்சுருக்கேன், அதை பார்த்துருவேன். ஸோ இந்த லெசனு செய்யுள் ஸோ இப்படி தாங்க. இந்த இங்கே ஒரு படம் இருந்தது போல். ஸோ அந்த படத்தை வந்து அவங்க வந்து வெட்டி எடுத்துருக்குறாங்க. ஆனால் வந்து வேர்டிங்ஸ் வந்து கட் ஆகலை, பின்னாடியும் படம் இருந்ததுனால தப்பிச்சிருச்சு. ஸோ இதுதான் அந்த லெசன்னு. இந்த மாதிரி நம்ம வந்து மார்க் பண்ணியே வந்து படிச்சிருவாங்க. ஓகே, இது இந்த ஏரியா வந்து ஒரு ரொம்ப முக்கியமான ஏரியாங்க. இதை பற்றி நம்ம தனியாக வீடியோவும் போட்டிருக்கோம். இது வந்து கொஷின்ஸ் வந்து அடிக்கடி வரும். எல்லா வருஷமுமே ஒரு கொஷின் வந்து கண்டிப்பாக இருக்கும். அதாவது இந்த வேர்டிங்ஸ் வந்து எந்தெந்த நூலில் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இந்த வேர்டு எந்த நூல், முதல் முதல் எந்த நூலில் வந்து இந்த வேர்டு வந்து வந்திருக்கு அப்படின்னு கேட்பாங்க. ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா அந்த பாம்பு. ஸோ பாம்பு குறுந்தொகை, மீன் குறுந்தொகை, இந்த மாதிரி ஷார்ட்கட் வச்சு படிக்கணுங்க. ஸோ பாம்பு குறுந்தொகை, மீன் குறுந்தொகை, முதலை குறுந்தொகை. ஸோ அந்த மாதிரி அனிமல்ஸு இது எல்லாமே ரிலேட்டடான எல்லாமே வந்து குறுந்தொகையில் வருது. இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஷார்ட்கட் வச்சு நீங்கள் படிக்கணும். இதை பற்றி நம்ம தனியாக வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அதே மாதிரி புக் பேக்கில் இருக்கக்கூடிய பாடல் எல்லாமே வந்து போட்டிருக்கோம். அந்த பாடல், அது இயற்றினது யார், அந்த லைன்ஸ்லாம் இருக்குங்க. ஸோ இதுவும் வந்து கேட்கறக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ அடுத்த யூனிட், அதாவது அந்த புக் பேக், அந்த துணைப்பாடம், அந்த துணைப்பாடத்தில் வந்து ஊர்பட்ட லைன்ஸ் வந்து வருங்க. அந்த லைன்ஸ் எல்லாமே வந்து கண்டிப்பாக கேட்பாங்க. இந்த லைன் மேற்கோள்கள் கொடுத்து இது வந்து யார் இயற்றினா, எந்த நூலில் இடம் பெற்றிருக்கு, அதோட நூலோட ஆசிரியர் யாருன்னு கேட்பாங்க. அடுத்து இலக்கணம். ஸோ இலக்கணம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் அப்படியே பார்த்துட்டு போயிருங்க. இந்த இலக்கணம் பார்த்ததுக்கப்புறம் நம்ம வந்து டேரெக்டாக வந்து புக் பேக், அதாவது யூனிட்டோட ஒரு பேக் சைடு இருக்கும்ல அந்த வேர்ட்ஸ். ஸோ அது போக ஏதாவது பாடல் வரிகள் கொடுத்துருக்காங்களான்னு பார்த்துட்டு அடுத்த யூனிட் அப்படியே ஸ்கிப் பண்ணிடுவாங்க. ஸோ அடுத்த யூனிட், ஒரு யூனிட் முடிக்கிறதுக்கு குறைஞ்சது ஒரு 3/4 மணி நேரத்துலேருந்து 1 ஹவர் நல்லா படிக்கணும் அப்படின்னா ஒரு 1 ஹவர் ஆகுங்க. அதை ஃபஸ்ட்டாக இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் படிக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு வந்து ஒரு 1.5 ஹவர்ஸ்லேருந்து 2 ஹவர்ஸ்க்குள்ளே முடிச்சிடலாங்க. ஸோ இதான் டார்கெட் ஃபஸ்ட் டைம் படிக்கிறவங்களுக்கு. இப்போ தான் நான் வந்து எடுக்கிறேன் ப்ரோ அப்படின்ட்டு இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து யூனிட் வந்து படிச்சிடலாம். இல்லை ஒரு யூனிட் வந்து எப்படி படிக்கணும் அப்படிங்கிறத நம்ம வந்து ஃபுல்லாகவே வந்து வீடியோ வந்து அடுத்து வரக்கூடிய ஒரு 2 நாட்களில் வந்து வீடியோ வந்து போடுறாங்க. ஸோ ஒரு யூனிட் இருக்குன்னா அதில் வந்து நுழையும் முன் எப்படி அப்ரோச் பண்ணணும், ஸோ அந்த பாடல்கள் எப்படி அப்ரோச் பண்ணணும், பாடலோட பொருள்களை எப்படி அப்ரோச் பண்ணணும், அதுலேருந்து எப்படி கொஸ்டின்ஸ் வரும், ஸோ சொல்லும் பொருளும் எப்படி அப்ரோச் பண்ணணும், அதுக்கப்புறம் நூல்வெளி எப்படி அப்ரோச் பண்ணணும், ஸோ இது எல்லாமே, அது போக இலக்கண குறிப்பு எதுவும் இருந்ததுன்னா அதை எப்படி அப்ரோச் பண்ணணும், இது எல்லாமே நம்ம வந்து ஒரு வீடியோ வந்து மேக் பண்ணுறாங்க. ஒரு யூனிட்டை ஃபுல்லாக நம்ம வந்து எப்படி முடிக்கிறது 1 ஹவருக்குள்ளே அப்படின்னு நம்ம வந்து ஒரு வீடியோ மேக் பண்ணுவோம். ஸோ அடுத்து ஒரு துணைப்பாடம். இந்த துணைப்பாடத்தில் ஒன்றுமே இருக்காதுங்க, அந்த ஒரு இயர் மட்டும் தான் இருக்கும். ஸோ அப்படியே முடிச்சிட்டேன். இந்த புக் வந்து முடிஞ்சது. அடுத்து செகண்ட் டேர்ம் எடுத்தேன். செகண்ட் டேர்ம் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு வந்து இதுலேயும் ஒரு 3 யூனிட் வருங்க. ஸோ 3 3 வந்து பிரிச்சிருப்பாங்க. ஸோ இதில் இருக்கக்கூடியதும் எல்லாமே வந்து நான் முடிச்சிட்டேங்க. ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த செய்யுள். ஸோ இந்த இதெல்லாமே நான் வந்து மார்க் பண்ணி தாங்க படிச்சிருப்பேன். நான் வந்து நோட்ஸும் வந்து எடுத்து வச்சிருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி வந்து இதை படிக்கும்போது நோட்ஸ் எடுத்திருப்பேங்க. ஸோ மார்க் பண்ணி வச்சுட்டு நோட்ஸ் எடுத்தேன். ஸோ அந்த நோட்ஸும் வந்து என் கையில் இருக்குது. ஆனால் நோட்ஸை விட வந்து புக்கை தான் ப்ரிஃபர் பண்ணுறேன். ஏன்னா வந்து நோட்ஸ் வந்து புக்கு அப்படிங்கிறது வந்து எந்தெந்த பேஜில் இருக்கும், இந்த பாட்டு எங்கே இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஒரு ஃபோட்டோகிராஃபிக் மெமரியாக வந்து நம்ம வந்து சொல்லுவோம்ல, அப்படி எங்கே இருக்குது முதற்கொண்டு நமக்கு அப்படியே ஞாபகம் இருக்கணும். அந்த மாதிரி ஒரு ஃபோட்டோகிராஃபிக் மெமரியாக வந்து புக்கு வந்து ரொம்ப கனெக்ட் ஆயிருவீங்க. ஆனால் நீங்கள் எடுத்து வச்ச நோட்ஸில் வந்து உங்களோட ஹேண்ட் ரைட்டிங் என்ன தான் உங்கள் ஹேண்ட் ரைட்டிங் இருந்தாலும் வந்து கொச்ச கொச்சன்னு இருக்கும். இல்லை அது வந்து எங்கே இருக்குது, புக்கா நோட்ஸா அப்படின்னு கேட்டிங்கன்னா என்னை பொறுத்தளவுக்கு எனக்கு புக்கு.
புக்கு அப்படிங்கிறது கொஞ்சம் ஸ்பேஷியஸாக இருக்கும், பிரிண்டட் மெட்டீரியல். அதை வந்து அப்படியே அந்த இந்த இது பக்கத்தில் ஏதாச்சும் ஒரு படம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த படத்தை வச்சு நான் அதை ஞாபகம் வச்சிருப்பேன். ஸோ அந்த மாதிரி இருக்கும். நோட்ஸ்னால் நம்ம ஃபுல்லாகவே பாயிண்ட் பாயிண்ட் பாயிண்ட்டாக பேராகிராஃப் பேராகிராஃபாக எடுத்து வச்சிருப்போம். ஸோ அதனால் நான் வந்து நோட்ஸை விட நான் வந்து புக்கை ப்ரிஃபர் பண்ணுவேன். ஸோ ஏன் அப்படின்னா நான் வந்து புக்லேயே கொஞ்சம் பழகுனதுனால எனக்கு மேபி இப்படி இருக்கான்னு எனக்கு தெரியல. நீங்கள் வந்து உங்களுக்கு பிரிண்டட் மெட்டீரியல்ஸ் வந்து பிடிக்குமா, இல்லை புக்கே பார்த்து டேரெக்டாக படிக்கிறது தான் உங்களுக்கு வந்து கரெக்டாக மைண்டில் வந்து ஏறுமா, இல்லைனா நீங்கள் நோட்ஸ் ரிட்டன் கண்டிப்பாக ரிட்டன் நோட்ஸ் தான் உங்களுக்கு வந்து இருக்கணும், அப்போனா தான் வந்து ஏறும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அதை வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ என்ன பொறுத்தளவுக்கு 2 யூனிட் முடிக்கணுங்கிற டார்கெட்டு, 3 GS முடிக்கணுங்கிற டார்கெட்டு. ஆனால் இன்றைக்கி GS தள்ளி வச்சுட்டு 2 யூனிட் 2 இதுவே முடிச்சிட்டாங்க. 2 யூனிட், அதாவது 2 டேர்ம், சாரி 2 டேர்முங்கும் போது ஒரு 6 யூனிட் வரும். ஸோ அதனால் ஒரு 3 நாளுக்கு உண்டானதை வந்து நான் வந்து முன்னாடியே முடிச்சிட்டேங்கிற ஒரு ஹாப்பினஸ். ஓகே, முடிச்சுட்டு நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, நம்ம கியூ பேங்க் இருக்குல்ல, அதை எடுத்துகிட்டு நம்ம தான் யூனிட் வைஸ் வந்து எடுத்துருக்கோமே. ஸோ இதை முடிச்சது நம்ம எந்த அளவுக்கு மைண்டில் நிற்கிதுங்கிறத நான் டெஸ்ட் பண்ணி பார்க்குறதுக்கு என்ன பண்ணேன் அப்படின்னா, நான் இதில் இருக்கிறத போட்டேங்க. இந்த கொஷின்ஸ் எல்லாத்தையுமே போட்டு பார்த்தேன். ஸோ கொஷின்ஸோட ஆன்சர்ஸ் பின்னாடி இருக்குது. நான் வந்து ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துட்டு அதை செக் பண்ணிக்கிட்டேன். ஸோ ஒரு எக்ஸாம்பிள் பாருங்கள், இந்த பாருங்கள் யூனிட் வைஸ் வந்து நம்ம வந்து போட்டதுனால அது டாபிக் வைஸ் இருக்கும், லெசன் வைஸ். ஸோ அதனால் நான் மறுபடியும் புக் எடுத்து ரிவிஷன் பண்ணாமல் இதையே வந்து ஒரு ரவுண்ட் அப்படியே போட்டு பார்த்தேன். ஸோ அது ஒரு ரிவிஷன் எனக்கு அமைஞ்சிருச்சு. ஸோ இதே மாதிரி கொஷின்ஸ் போட்டு பார்த்துட்டு எல்லா கொஷினுமே நம்ம எடுத்ததுனால ஒன்றும் ப்ராப்ளம் இருக்காது, பயம் இல்லாமல் நம்ம வந்து போட்டு பார்க்கலாம். ஸோ அதான் நான் இதை வந்து ஒர்க் அவுட் பண்ணுவாங்க. அதை அப்படியே ஒர்க் அவுட் பண்ணிவிட்டு அதை எத்தனை கொஷின் கரெக்டாக இருக்குது, என்னென்னலாம் நம்ம படித்ததில் எது மறக்குது, எந்த ஏரியா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த கியூ பேங்க் வந்து எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ வந்து என்ன இப்போ நீங்கள் ஒரு 10 கொஸ்டின் அதிலேருந்து எடுத்துக்கிறேன் அப்படின்னா, நீங்கள் அந்த 10ஐயும் ஞாபகம் இருக்கா அந்த லெசனில் உங்களுக்கு டெஸ்ட் பண்ணி பார்க்கறதுக்கு இந்த கியூ பேங்க். ஸோ செய்யுள் கியூ பேங்க்கும் உரைநடையில் இருக்கக்கூடியது நான் உங்களுக்கு செய்யுள் மட்டும் ஷோ பண்ணியிருக்கேன். ஸோ உரைநடை கியூ பேங்க் எடுத்து அதுக்கப்புறம் உரைநடையும் ஒர்க் அவுட் பண்ணிட்டாங்க. பண்ணிவிட்டு நம்ம தான் வந்து 2 டேர்ம் படிச்சிருக்கோம்ல, ஸோ அதனால் அது வரைக்கும் நான் வந்து பண்ணியிருந்தேங்க. ஒரு 6 யூனிட்டுக்கு வந்து நான் ஆன்சர்ஸ் பண்ணி பார்த்தேன். பார்த்துட்டு ஆன்சர்ஸும் செக் பண்ணிட்டேன். செக் பண்ணி பார்த்தா ஓரளவுக்கு டீசெண்டாக இருந்ததுங்க. ரொம்ப வந்து மறதிலாம் இல்லை. நம்ம வந்து 6த்துங்கிறனால மேபி கொஞ்சம் அப்படி இருந்துச்சான்னு எனக்கு தெரில. ஆனால் வந்து ரொம்ப எல்லாமே கொஞ்சம் கரெக்டாக தான் இருந்தது. அதனால் படித்ததெல்லாம் மைண்டில் இருக்குது, ஓகே அப்படிங்கிற சாட்டிஸ்ஃபேக்ஷனோட இன்றைக்கி வந்து போய் படுக்கிறாங்க. ஸோ இதுதான் என்னோட நாளில் நான் இன்றைக்கி பண்ணது. ஸோ இது வந்து பத்தாதுங்க, இன்னும் ஓடணும். ஸோ எனக்கு வந்து நான் வந்து 6த்தை ஃபுல்லாகவே முடிச்சிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணேன். சரி ஒரு 5 யூனிட் அப்படின்னு நினச்சேன், பரவாயில்ல. ஃபஸ்ட்டு நான் யோசிக்கும் போது 5 யூனிட்டு தான் நினச்சேன். அதுக்கப்புறம் மத்தியானத்துக்கு மேலே கொஞ்சம் படிக்க படிக்க சரி 6த்தை ஃபுல்லாக முடிச்சிடணுன்னே வந்தேன். ஆனால் வந்து 2 யூனிட் தான், 2 டேர்ம் தான் வந்து முடிக்க முடியுது, 6 யூனிட் தான் முடிக்க முடிஞ்சது. சரி பரவாயில்ல, ஓகே 6 யூனிட்டாக தான் முடிச்சிருக்கோம் அப்படின்ட்டு அடுத்த நாள் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாங்க. ஓகேங்க. ஸோ நீங்கள் இன்றைக்கி என்ன பண்ணீங்க? GS படிச்சிங்களா, இல்லை தமிழ் படிச்சிங்களா, இல்லை மேக்ஸ் போட்டு பார்த்தீங்களா, இல்லை மூணையுமே நீங்கள் வந்து இன்றைக்கி பண்ணிட்டீங்களா, இல்லை உங்களோட டைம் டேபிள் என்ன, இல்லை நீங்கள் வந்து என்னென்னலாம் இன்றைக்கி பண்ணீங்க, இன்றைக்கி பண்ண முடியலனாலும் ஏன் இன்றைக்கி பண்ண முடியல, எதுவும் ஒர்க் இருந்துச்சா என்னங்கிறது கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம வந்து இன்ட்ராக்ட் பண்ணிக்கலாங்க. ஸோ ஓகேங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் சேஃபாக இருங்க. நம்ம கியூ பேங்க் தேவைப்பட்டால் வாங்கிக்கோங்க. ஸோ ஆஃபர்ஸ் வந்து முடிஞ்சிருச்சுங்க. May 1 வரைக்கும் தான் தேவைப்பட்டால் வந்து May 1 நிறைய பேர் வந்து சொல்லி வச்சிருந்தீங்க. ஸோ சொல்லி வச்சிருந்த அட்லீஸ்ட் அவங்க சொல்லியே வச்சிருந்ததுனால அவங்கள வந்து புக்கிங் நம்ம வந்து பண்ணிக்கிட்டோம். ஸோ அந்த அவங்க வந்து அடுத்து எப்போனாலும் வந்து வாங்கினாலும் அவங்களுக்கு அந்த ஆஃபர் ரேட்லாம் நம்ம வந்து கொடுத்துட்ருப்போம். ஸோ உங்களுக்கும் ஏதாச்சும் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து என்கிட்ட வந்து மறக்காமல் வந்து சொல்லுங்கள். சாம்பிள்ஸ் வந்து சென்ட் பண்ணுறேன். ஓகேங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் சேஃபாக இருங்க, படிங்க, பார்க்கலாங்க.